வீர முத்தரையர் முன்னேற்றச் சங்கம் மற்றும் தேனிமாவட்டதமிழர்தேசம்கட்சி சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 24ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே வீர முத்தரையர் முன்னேற்றச் சங்கம் மற்றும் தமிழர் தேசம் கட்சி சார்பில் தேனி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழர் தேசம் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கருப்பையா மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கத்துரை உள்ளிட்டோர் தலைமை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் வீர முத்தரையர் முன்னேற்றச் சங்க நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக செயல்படும் திருச்சி மாநகர காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட உள்ளதாகவும் கூறினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வீர முத்தரையர் முன்னேற்றச் சங்க தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து உள்ளிட்ட தமிழர் தேசம் கட்சியின் தேனி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம தமிழர் தேச கட்சியோட முத்தரையர் சமூகத்தின் ஒற்றை பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அண்ணன் KKS அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க முன்ன பின்ன அறிவிப்பு இல்லாமல் ஒரு ரைடு விட்டுருக்காங்க. அந்த ரைடு எதுக்குன்னு தெரியல. ஆயுதம் வச்சு பிடிச்சு அண்ணனை கட்ச ரவுடி லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா இல்லை எதுக்குன்னு தெரியல. அண்ணன் சாலை மறியல் போராட்டம் நடத்த சொன்னாங்க. நாங்கள் அமைதியான முறையில் நடத்தியிருக்கோம். இதுக்கு மேலே இதுபடி அண்ணனை ரவுடி லிஸ்ட்லையோ இல்லை அவர் பேருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலையோ இந்த தமிழ்நாடு காவல்துறையாக இருக்கட்டும், இந்த ஆளுகின்ற திராவிட அரசியலாக இருக்கட்டும், இனிமேல் எங்களை முத்தரையர் மக்களை புறக்கணிக்க தொடங்கினா அதுக்கடுத்து எங்களால் முடிஞ்சளவு இந்த தேனி மாவட்டம் முழுக்க மக்களை திரட்டி அண்ணனோட சார்பாக ஒரு சாலை மறியல் போராட்டத்தை விரைவில் நடத்துவோம்.